கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த கடன் பிரச்சனையிலேருந்து முழுவதுமாக நம்ம வெளியில் வரணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை இரவு படுக்கும் பொழுது நம்ம படுக்கை அறையில் செய்து பார்த்தாலே போதும், அட்டகாசமான பணப்புழக்கம் நம் வீட்டில் இருப்பதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். அப்படி தினமுமே இரவு படுக்கை அறையில் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. எல்லாருமே ஏதோ ஒரு விஷயத்துக்காக கடன் வாங்கிக்கிட்டு தான் இருக்கோம். கடனை தீர்க்க எந்த வழியும் தெரியாமல் தடுமாடிக்கிட்டு இருக்கோம். ஏண்டா கடன் வாங்கணுங்கிற நிலைமைக்கு கூட தள்ளப்பட்டிருக்கோம். கடன் மேல் கடன் பட்டு கலங்கி போய் நின்றுக்கிட்டு தான் இருக்கோம். குடும்பத் தலைவர் பட்ட கடன் அந்த குடும்பத்தையே தடுமாற வைக்கும். அந்த கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அந்த கடன் பிரச்சனையிலேருந்து முற்றிலுமாக வெளிவரணும் அப்படின்னா தினமும் இந்த ஒரு சின்ன விஷயத்தை நம்ம படுக்கை அறையில் செஞ்சாலே போதும். எவ்வளவு கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் அந்த கடன் பிரச்சனையிலேருந்து நம்ம முழுவதுமாக வெளியில் வரலாம். அது என்ன பண்ணணும், அதுவும் இரவு தூங்குவதற்கு முன்பாக என்ன செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே பார்த்தோன்னா காலையிலிருந்து பல வேலைகள் செய்து செய்து இரவு எப்படா படுப்போம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும். அந்த நேரத்தில் மனமும் உடல் எல்லாமே அசதியாக இருக்கும். அப்படி கடைசி நேரத்தில் எந்த ஒரு சிந்தனையும் மனதில் இல்லாத பொழுது தூங்குனா போதும் அப்படிங்கிற நிலைமையில் நம்ம இருக்கும் பொழுது ஒரு சின்ன பவுலோ அல்லது கண்ணாடி டம்ளரோ எடுத்துக்கலாம். இதுக்கு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லைன்னா மண்ணிலான ஏதாவது ஒரு பவுலோ அல்லது பீங்கான் சம்பந்தமான பொருட்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பொருள் எடுத்துக்கிட்டு அதில் நிரம்ப தண்ணீர் பிடித்துக்கலாம். அந்த தண்ணீரில் ஒரு கைப்பிடி கல்லுப்பை போட்டு வேறு எதையுமே அதோடு ஆட் பண்ண வேண்டாம். தண்ணீர் அதோட கல்லுப்பு போட்டு அந்த கல்லுப்பு பவுலோ அல்லது டம்ளரோ அதை எடுத்துகிட்டு போய் படுக்கை அறையில் ஏதாவது ஒரு இடத்துல வச்சிடலாம். வேறு எதுவுமே நம்ம பெருசாக பண்ண வேண்டியதில்லை. ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணீர் அதோடு கல்லுப்பு போட்டு அந்த ஒரு பவுலோ அல்லது டம்ளரோ நம்ம படுக்கை அறையில் வச்சிட வேண்டியது. அவ்வளோதான் நம்ம செய்ய வேண்டியது. எதை பற்றியும் திங்க் பண்ணாமல் என்னாகுமோ, கடன்லேருந்து எப்படி வெளியில் வருவோமோ, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் திங்க் பண்ணாமல் நிம்மதியாக படுத்து தூங்கிடலாம். இது இன்னைக்கு தான் செய்யணுமா, எந்த நாளில் செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிற எந்த ஒரு கணக்கும் கிடையாது. தூங்க போகிற அந்த கடைசி நிமிடத்தில் இந்த ஒரு தண்ணீர் கல்லுப்பு பவுலை எடுத்துகிட்டு போய் நம்ம பெட்ரூமில் வச்சுட்டு நம்ம தூங்க போயிடலாம். தினமுமே இப்படி நம்ம செஞ்சுக்கிட்டே வர வர கடன் பிரச்சனை அந்த தண்ணீரில் கல்லுப்பு எப்படி கரையுதோ அதே போல் நம்ம கடன் பிரச்சனையும் கொஞ்சம் கொஞ்சமாக கரைவதை நம்ம நல்லாவே உணரலாம்.
அந்த கல்லுப்பு தண்ணீரில் எப்படி கரையுமோ அதே போல் நம்ம மனதில் இருக்கும் எண்ணங்கள், தேவையில்லாத சிந்தனைகள், வீண் குழப்பங்கள், நெகட்டிவ் வைப்ரேஷன், நெகட்டிவான எண்ணங்கள் இது எல்லாமே நம்மை விட்டு நீங்கி நம்பிக்கையோட புது புத்துணர்ச்சியோட மறுநாளை நம்ம கண் விழிக்கலாம். இப்படி டெய்லி நம்ம செஞ்சுக்கிட்டே வர வர பல மாற்றங்கள், பல அற்புதங்கள் நம் வாழ்வில் நடைபெறுவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். தினமுமே இதை செய்து கடன் பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவந்து கடனே இல்லாத வாழ்வை சுபிக்ஷமாக வாழ்வதற்காக இந்த ஒரு விஷயத்தை தினமும் செய்வதில் எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. மனம் வந்து பகல்லலாம் பலவித சிந்தனைகள், பலவித போராட்டங்கள், பலவித பிரச்சனைகளை நம்ம சிந்திச்சுக்கிட்டே இருப்போம். ஆனால் தூங்க போகும் பொழுது மனதை ஒருமுகப்படுத்தி அமைதியாக எந்த ஒரு விஷயத்தையும் நினைக்காம நிம்மதியாக தூங்கி எழுதோனாலே மறுநாள் அந்த வாழ்க்கையை எப்படி செம்மையாக வாழ்வது அப்படிங்கிற வழி நமக்கு தானாகவே புலப்படும். நம்ம மூளை அதை தானாகவே தெரியப்படுத்தும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை செய்து புத்துணர்ச்சியாக இருந்து நம் வாழ்வில் எல்லா பிரச்சனைகளையும் ஓட ஓட விரட்டி சந்தோஷமாகவும் மனமகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.